அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே T N P S சியினுடைய பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விடயங்களை நாம் பேசி வருகிறோம். அந்த வரிசையில் போன பதிவினுடைய தொடர்ச்சியாக போன பதிவு என்ன பார்த்தோம்? இலக்கண குறிப்பறிதல் அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாகவே இந்த இலக்கண குறிப்பறிதல் அப்படின்றது நமக்கு ரொம்பவே கடினமான ஒன்று இல்லைங்களா? மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளால் படிச்சிட முடியும். ஆனால் அந்த இலக்கண குறிப்பு மட்டும் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. பண்பு தொகையா வினை தொகையா, இல்லை பண்பு தொகையா இரு பெயரொட்டு பண்பு தொகையா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஒரு சில இடங்களில் இது பெயரெச்சமா, அதாவது தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமா, தெருநிலை வினையெச்சமா குறிப்பு வினையெச்சமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசிலேஷனை எப்படி சார் போக வைக்கிறது? ஐயா புக்கில் இருந்தானே கேட்க போகிறாங்க, மக்க படிச்சுட்டா போதுமா? பத்தாது. ஒருவேளை புக்கை விட்டு வெளியே கேட்டால் மாட்டிக்குவோம்ல. அப்போ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்டெப்த்தாக நமக்கு தேவைப்படுற மாதிரி ரொம்பவே ரிலாக்ஸ்டாக டீட்டெயிலாக எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி நாம் பல்வேறு விடயங்களை இலக்கணத்தின் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இலக்கண குறிப்பறிதல் அப்படின்ற டாப்பிக்கில் பெயரெச்சம் அப்படின்றதையும் வினையெச்சம், முற்றெச்சம், வினைத்தொகை இது எல்லாத்தையுமே கடந்த பதிவில் நாம் முடித்து விட்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்ததாக இலக்கண குறிப்பறிதல் அப்படின்றதுல பண்புத்தொகை அப்படின்றத பார்க்க போகிறோம். பண்புத்தொகை, தொகை அப்படின்னா என்ன சார்? ஐயா தொகை அப்படின்னா மறைத்து வைத்தல் அப்படின்ற பொருளில் வரக்கூடியது. அப்போ இங்க மறைந்திருப்பது பண்பு, அதான் பண்பு தொகை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க சார்? ஒரு சொல்லானது பொருளின் பண்பையும் குணத்தையும் உணர்த்தி வந்தால் அது பண்பு தொகையாகும். தொகைனா மறைந்து வருவது. அப்போ இது பண்பையும் குணத்தையும் உணர்த்துது, ஆனால் மறைந்து வருது. எடுத்துக்காட்டாக செந்தாமரை. அப்போ செந்தாமரை அப்படின்றத பிரித்து பார்ப்போமே, எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தாமரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ செம்மை கூட்டல் தாமரை அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா அதை சேர்த்து எழுதுற பார்த்தா செந்தாமரை அப்படின்னு வருது. அப்போ கொடுக்கப்பட்ட இந்த சொற்களில் மை அப்படின்ற விகுதி இங்கே மறைந்து வருகிறது. மறைஞ்சு வந்தா தொகை, இங்கே என்ன மறைஞ்சு வருது? மை மறைந்து வருது. மை என்பது பண்பு, இந்த பண்பினுடைய விகுதி தான் மை.
அப்போ செந்தாமரை என்பதில் பண்பு தான் மறைந்து வருகிறது. செம்மை, அப்போ மை மறைஞ்சு வருதா? மைன்றது பண்போட விகுதி. அப்போ இதை பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்னென்னலாம் சார் இதில் வரலாம்? நிறத்தை குறிக்கக்கூடிய சொற்களான பசுமை, நீலம், வெண்மை. குணத்தை குறிக்கக்கூடிய சொற்களான நன்மை, தீமை, கொடுமை, பொறாமை. சுவையை குறிக்கக்கூடிய சொற்களான காரம், இனிப்பு, புளிப்பு. வடிவத்தை குறிக்கக்கூடிய சொற்களான சதுரம், வட்டம், நாற்கரம், செவ்வகம். இது எல்லாமே மறைந்து வந்தால் அதுதான் பண்புத்தொகை. கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கே சார் பண்புத்தொகை. சிம்பிள் கண்ணுங்களா, ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை பிரித்து பாருங்க. மை அப்படின்றது அந்த வார்த்தையில் வருதான்னு பாருங்க. இப்போ பிரிச்சுட்டோம்னா நிலைமொழி வருமொழின்னு ரெண்டாக பிரிப்போம் இல்லையா? நிலைமொழியோட கடைசியில் மை வருதான்னு பாருங்க. மை, இப் பூ. அது ஏன் இப்பு அப்படின்றது சுவையை குறிக்கக்கூடியது பாருங்க. புளிப்பு, கசப்பு அப்படின்னு இப்பு பூ அப்படின்றது வந்துடும் இல்லைங்களா? ரைட்டு. அப்போ சுவை குறிக்க இப்பு அப்படின்றது முடி முடியுதா அப்படின்னு பாருங்க. வடிவத்தை குறிக்கக்கூடியதுல எல்லாம் இம்முல முடியும். அப்போ இம்முல முடியுதா அப்படின்றத பாருங்க. அப்போ இம்முலையோ மையிலையோ இப்பு பூ அப்படிலையோ முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பண்பு தொகையாகத்தான் இருக்கும். எப்படி சொல்றீங்க? ஏன்னா இந்த மை, இப்பு அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் இன், இம், இது எல்லாமே பண்பை குறிக்கக்கூடியவை, பண்பினுடைய விகுதிகள். நம்ம பெயர் சொல் படிச்சோம் இல்லையா? அப்போ பண்பு பெயர் விகுதிகள்னு ஒன்று படிச்சிருப்போம்ல, இது நாலுமே பண்பு பெயரினுடைய விகுதிகள். இது நான்கும் மறைந்து வந்தால் பண்பு தொகை, அவ்வளவுதான். எஸ், ஸோ அப்போது பண்பு தொகை அப்படின்றத பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், செம்மை மை வந்துருச்சு. அப்போ மைனா பண்பு, செம்மை தமிழ்னு வந்திருந்தா எனக்கு பிரச்சனை கிடையாது, அது பண்பு தொடர்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் செம்மை தமிழ் அப்படின்றது செந்தமிழ் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ மை மறைந்து வந்திருக்கு. மறைந்து வந்தால் தொகை. இங்கே மறைஞ்சு வந்தது மை என்ற பண்பினுடைய விகுதி. அப்போ பண்பு தொகை முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பண்பு தொகை தெரிஞ்சிருச்சா? அடுத்ததாக இரு பெயரொட்டு பண்பு தொகை. பேர்ல லீட் எடுக்கணும். எப்படியா? இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றாங்க. அது என்னையா இரு பெயர் ஒட்டு? ரெண்டு பேர் சொற்கள் வருதாம்ப்பா. அந்த ரெண்டு பேர் சொற்கள் ஒரே மாதிரி வரக்கூடிய பண்பு தொகை. அப்போ இங்கேயும் பண்பு மறைந்து தானே வருகிறது, ஆனால் ரெண்டு பெயர் சொற்கள் அடுத்தடுத்து வருது. இந்த ரெண்டு பெயர் சொற்களில் சிறப்பு பெயர் அப்படின்றது முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வந்து இடையில் ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வந்தால் அதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை.
இப்போ எடுத்துக்காட்டாக சாரை பாம்பு அப்படின்றாங்க. சாரை ஆகிய பாம்பு. இதில் சாரப்பாம்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆமாம், சாரை பாம்பு. அப்போ சாரை அப்படின்றது எல்லா பாம்பையும் குறிக்காது, குறிப்பிட்ட ஒரு பாம்பை மட்டும் குறிக்கக்கூடியது. அப்போ அது சிறப்பு பெயர். பாம்பு அப்படின்றது பொதுவாக நிலத்தில் ஊர் எல்லாமே பாம்பு தான். அப்போ பாம்புன்றது பொது பேர், சாரைன்றது சிறப்பு பேர். அப்போது சிறப்பு பேர் தான் முன்னாடி வந்திருக்கு, பொது பெயர் பின்னாடி வந்திருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவில் ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்பு மறைந்து வருது. சாரையாகிய பாம்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மாமரம் அப்படின்றாங்க. மா ஆகிய மரம். அப்போ மாமரம் அப்படின்றதுல மா அப்படின்றது இருக்க எல்லா மரத்தையும் சொல்ல மாட்டோம். மாங்காய் மாம்பழம் இருக்கக்கூடிய மரத்தை தான் நாம் மாமரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மா அப்படின்றது சிறப்பு பெயர், மரம் அப்படின்றது பொதுவான பெயர். பொதுவாக எல்லாத்தையுமே மரம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ மாமரம் அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னாடி வந்திருக்கு, பொது பெயர் பின்னாடி வந்திருக்கு. இந்த மா ஆகிய மரம் அப்படின்ற ஆகியன்ற வார்த்தை மறைந்து வருது. அப்போ மறைந்து வந்தால் அதுதான் பண்பு தொகை. குமரி பெண். அப்போ பெண் அப்படின்றது பொதுவான பேர், சரிங்களா? பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, முதுமை அடைந்து வயதானவங்களாக இருந்தாலும் பெண்ணுன்னு தான் சொல்லுவோம். குமரி அப்படின்னா இளம் பெண் இல்லைங்களா? அப்போ குமரி பெண் அப்படின்னா குமரினா இளமையான வயதில் இருக்கக்கூடியவள். அப்போ அது சிறப்பு பேர். பெண் அப்படின்றது பொது பேர். சிறப்பு பெயர் முன்னாடி வந்துருச்சு, பொது பெயர் பின்னாடி வந்துருச்சு. ரெண்டுக்கும் நடுவில் ஆகிய அப்படின்றது மறைந்து வருது. அப்போது சிறப்பு பெயர் முன்னாடி வந்து ஆகிய வந்து அதுக்கப்புறம் பொது பெயர் இருந்தால் அதைத்தான் நாம் இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, குமரியாகிய பெண், வாழையாகிய மரம், தாமரையாகிய பூ, கடலாகிய நீர். ஸோ இப்போ சிறப்பு பெயர் முன்னாடி வந்து பொது பெயர் பின்னாடி இருக்கும். ரெண்டு பேர் வந்துருச்சு, ஆகிய மறைந்து வருது. ரெண்டு பேர் வந்துட்டா இரு பெயர், அது ரெண்டும் ஒட்டு ஒரே மாதிரி வந்துருச்சு, ஒட்டி வந்துருச்சு. பண்பு மறைந்து வருது, ஆகிய அப்படின்றது மறைந்து வருது, அதனால அது தொகை. சரிங்களா? அப்போ இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருச்சா? பண்பு தொகைனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. பண்பு மறைந்து வந்தால் பண்பு தொகை. இங்கே சிறப்பு பெயர் முன்பாகவும் பொது பெயர் பின்னாடியும் வந்து ஆகிய என்ற பண்பு மறைந்து வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. மறந்துடக்கூடாது.
அடுத்ததாக வினைமுற்று. வினைமுற்றுனா என்னங்க? முடிவு பெற்ற வினை சொல்லை நாம் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வினை முற்று, முற்றுனா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ வினை முடிஞ்சிருச்சு, ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. சரி, படித்தான் அப்படின்றத பார்க்கணும். படித்தான் அப்படின்றதுனாலேயே ஒருவன் படித்து முடிச்சிட்டான் அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அப்போது படித்தான், படிச்சிட்டான், முடிச்சிட்டான். அப்போது இங்கே படித்தல் அப்படின்ற வினை முடிஞ்சிருச்சு. அப்போது முற்று பெற்ற வினையை நாம் சொல்லக்கூடியது தான் வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ படித்தான் அப்படின்றதுல படித்த அப்படின்னு வந்துச்சுன்னா அது மீனிங்கே கொடுக்கல, ஃபுல்ஃபில் ஆகலை, அது பெயரெச்சமாக எடுத்துக்கிறோம், ஆவுகுதி பெற்றுச்சு அப்படின்னு. படித்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா படித்து அதுவும் முழுமையான அர்த்தத்தை நம்ம கொடுக்கவில்லை, ஊவுகுதி பெற்று வருவதால் அதை நம்ம வினையச்சமாக எடுத்துக்கிறோம். படித்தான் அப்படின்றது வினை முற்று. ஏன்? முடிஞ்சு போன வினை. சரிங்களா? எஸ். அப்போ வினைமுற்றுனா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வினைமுற்று எத்தனை வகைப்படுகிறது? இந்த வினைமுற்றை மட்டும் நம்ம ஆறு விதமாக பிரிக்கிறோம். அப்போ வினைமுற்று ஆறு வகைப்படுகிறது. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, உடன்பாட்டு வினைமுற்று, எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு இந்த வினைமுற்று மட்டும் நமக்கு ஆறு விதமாக பிரிந்து இருக்கிறது. பாருங்க, வினையச்சம் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு தான் தெரிநிலை குறிப்புன்னு. ஆனால் வினைமுற்று ஆறு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ ஒவ்வொன்றுமே என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ முதல்ல தெரிநிலை வினைமுற்று. சரிங்களா? ஓகேங்க. அப்போ தெரிநிலைனா தெரியுமா, என்னென்ன நிலை தெரியும் அப்படின்றத பார்ப்போமா? ஒரு வினைமுற்றில் செய்பவன் யாரு, கருவி என்ன, நிலம் எங்கே செய்கிறான், என்ன செயலை செய்கிறான், அது எந்த காலம், செய்யப்படும் பொருள் என்ன, இப்படின்ற ஆறுமே வெளிப்படையாக தெரிந்தால் அது தெரிநிலை வினைமுற்று. அவ்வளவுதான். என்னென்ன தெரியணுமா? செய்கிறவன் யாரும் தெரியணும், எந்த செயல் அப்படின்றது தெரியணும், என்ன கருவியில் செய்கிறான் அப்படின்றது தெரியணும், எந்த நிலத்துல செய்கிறான் அப்படின்றது தெரியணும், எந்த காலகட்டம் அப்படின்றது தெரியணும், அவன் செய்யக்கூடிய பொருள் என்ன அப்படின்றதும் தெரியணும். இது ஆறுமே தெரிஞ்சதுன்னா தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டாக ஓவியன் சித்திரம் தீட்டினான் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓவியன் சித்திரம் தீட்டினான், இதில் செய்பவன் யாரு? ஓவியன். ஓவியன் தான் அதில் செய்பவன், அப்படிதானே? ரைட். கருவி என்ன கருவி? அப்போ ஓவியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய துகிலிகை பிரஷ்ஷாக இருக்கும் கருவி. நிலம் எங்கே? சுவரில் தான் அவன் வரைஞ்சிக்கிட்டு இருக்கான். சரி. செயல் என்னது? வண்ணம் தீட்டுதல். அப்போ செயல் வண்ணம் தீட்டுதல், அதான் அவனுடைய செயல்.
செய்யப்படும் பொருள், எந்த பொருள் இதில் செய்யறான்? சித்திரம், ஒரு பெயிண்டிங்கை, ஓவியத்தை தான் அவன் செய்கிறான். சரிங்களா? ரைட்டுங்க. இது எந்த காலம்? இறந்த காலம். சப்போ வினைமுற்றுல தெரிநிலை வினைமுற்றுனா ஆறு விஷயங்களை வெளிப்படையாக காட்டுதுங்க. செய்பவன் யாரு, என்ன கருவியில செய்கிறான், என்ன நிலத்துல செய்கிறான், என்ன செயல், எந்த காலம், செய்யப்படும் பொருள் என்ன, இது எல்லாமே வெளிப்படையாக காட்டிடுச்சுன்னா தெரிநிலை வினைமுற்று. சரிங்களா? எஸ். கல்வி கற்றான் அப்படின்னு இருக்கு. கல்வி கற்றான் பாருங்க, முழுமை அடையவே இல்லைல்ல. ஆ இதில் இந்த ஆறு விஷயங்கள் தெரியுதான்னு பார்ப்போமா? கல்வி கற்றான் அப்படின்றதுல இதில் செய்பவன் யாருங்க? கற்றான் யார் படிப்பா? அப்போ மாணவன். செய்பவன் மாணவன். கருவி, கல்வி கற்றானா அவனுக்கு என்ன கருவி இருக்க போது? புத்தகம் தான் அவனுடைய கருவி. நிலம் பள்ளிக்கூடம், ஸ்கூலில் தான் படி படிக்க போகிறான். அப்போ நிலம் பள்ளிக்கூடம். செயல் கற்றல், அதான் அவனுடைய செயலே. காலம் கல்வி கற்றான், அப்போ இறந்த காலம் படித்தான், காலம் இறந்த காலம். செய்யப்படும் பொருள் என்ன? பாடத்தை படிச்சிருக்கான். அப்போ கல்வி கற்றான்னா செய்யப்படும் பொருள் பாடம். அப்போ இந்த ஆறு விஷயங்கள் வெளிப்படையாக இந்த கல்வி கற்றான் இல்லை பாடம் படித்தான் அப்படின்றதுல எனக்கு தெரியுது இல்லைங்களா? இப்படி யாருமே வெளிப்படையாக தெரிந்தால் அப்படி வெளிப்படையாக காட்டக்கூடிய வினைமுற்றுகளை நாம் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக குறிப்பு வினைமுற்று. ஏன்னா தெரிநிலை வினைமுற்று தெரிஞ்சிருச்சு. அப்போ குறிப்பு வினைமுற்றுனா என்ன? குறிப்பு வினைமுற்று அப்படின்னா என்ன? சிம்பிள். திணை, பால் இதெல்லாம் வெளிப்படையாக காட்டி காலத்தை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரக்கூடிய வினை குறிப்பைத்தான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போ திணை பால்னா வெளிப்படையாக காட்டுமா? ஆமாங்க. திணைன்றது என்ன சார்? ஐயா ரெண்டு திணை இருக்குதுங்க. ஒன்று உயர் திணை, இன்னொன்று அக்ரிணை. இப்போ உயிருள்ள மனிதர்களை உயர்திணையில் வச்சிருக்கிறோம். அப்போ மனிதன் அல்லாத உயிருள்ள பொருட்கள் மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே அக்ருணையில் வச்சிருக்கிறோம். ஐயா அது ஓகே, திணை புரிஞ்சிருச்சு. பால்னா என்ன? அப்போ பால் அப்படின்றத தமிழில் ஐந்தாக நம்ம எடுத்திருக்கிறோம். குறிப்பாக திணை படிச்சோம்ல இப்போ. அப்போ உயர்திணையில் பார்த்தீங்கன்னா மூன்று பால் இருக்குது. என்னென்ன? ஆண் பால், பெண் பால், பலர் பால். அப்போ ஆண் பால் பெண் பால் அப்படின்றது சிங்குலர், ஒருமையை குறிக்கக்கூடியது. பன்மையில் உயர்திணைக்குரியது பலர்பால் அப்படின்னு சொல்கிறோம். சரி சார். அப்போ அக்ரிணைக்கு அக்ரிணைக்கு ஒருமையில் இருந்ததுன்னா அதை ஒன்றன் பால் அப்படின்னு சொல்கிறோம். பன்மையில் இருந்ததுன்னா அதை பலவின் பால் அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போ இந்த திணையையும் பாலையும் வெளிப்படையாக காட்டிடும். ஆனால் காலத்தை வெளிப்படையாக காட்டாது, ஆனால் குறிப்பால உணர்த்தும். அதைத்தான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே இது தெரிநிலை வினைமுற்று எடுத்துக்கங்க, அது ஆறு விஷயத்தை வெளிப்படையாக காட்டிடுது. செய்பவன் யாரு, என்ன செயல் செய்கிறான், என்ன கருவி, எந்த இடம், செய் பொருள் என்ன, எந்த காலம், எல்லாத்தையுமே சொல்லிடுது. ஆனால் இது காலத்தை குறிப்பால் உணர்த்துகிறது. எடுத்துக்காட்டாக வளவன் பொன்னன் அப்படின்றாங்க. வளவன் பொன்னன். அப்போ வளவன் அப்படின்றது எந்த பால்? ஆண் பால். பால் தெரிஞ்சிருச்சு. வளவன்றது எந்த திணை? உயர்திணை. பாருங்க, திணை பால் எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டு. எந்த காலம் அப்படின்றத பார்க்குறோம். வளவன் பொன்னன். அப்போ பொன்னன் அப்படின்னா நல்லவன் அர்த்தம். காலத்தை காட்டுதா? வளவன் நல்லவனா? நல்லவனா இருந்தானா, இல்லை இப்போ நல்லவனா இருக்கிறானா, இனிமே இனிமே நல்லவனா மாற போறானா, எதையுமே சொல்லலை. அப்போ காலத்தை இது காட்டவே இல்லை. ஆனால் திணை மற்றும் பாலை வெளிப்படையாக காட்டிருச்சா? அப்போ இதான் குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? அடுத்து பாருங்க, மதுரையான் அப்படின்றாங்க, குற்றாலத்தான் அப்படின்றாங்க. மதுரையான் குற்றாலத்தான் அப்படின்னா ஒரு ஆண். அப்போ ஆண் பால்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன திணை? உயர் திணைன்றதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ திணையும் பாலும் வெளிப்படையாக வந்துருச்சு. மதுரைக்காரன் குற்றாலத்துக்காரன் அப்படின்னு. ஆனால் எந்த காலம்? அவன் மதுரையில் பிறந்தானா, இல்லை இப்போ மதுரையில் இருக்கவனா, இல்லை இனிமேல் மதுரைக்கு போய் செட்டில் ஆக போகிறவனா, அது தெரில நமக்கு, இல்லையா? அப்போ எந்த காலம் அப்படின்றது நமக்கு தெரியவில்லை. ஆனால் மாற்றாக எந்த திணைன்றதும் எந்த பால் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அது குறிப்பு வினைமுற்று. அப்போ இடத்தின் அடிப்படையில் இந்த குறிப்பு வினைமுற்று இருக்குது, காலத்தின் அடிப்படையில் குறிப்பு வினைமுற்று இருக்குது. ஆதிரையான், அப்போ ஆதிரையில பிறந்தவன். செங்கண்ணன், அப்போ செங்கண்ணன் நல்ல கண்கள், சிவப்பான கண்களை உடையவன். அவ பாருங்க, பெயர் சொல்லில் இருக்கக்கூடிய ஆறு வகையான பெயர் சொல்லின் அடிப்படையில கூட குறிப்பு வினைமுற்று நமக்கு வருகிறது. பொருளின் அடிப்படையில் இருக்கு, இடத்தின் அடிப்படையில் இருக்குது, காலத்தின் அடிப்படையில் இருக்குது, சினையின் அடிப்படையில் இருக்குது, பொன்னன் அப்படின்னு குணத்தின் அடிப்படையில் இருக்குது, தொழிலின் அடிப்படையிலையும் இருக்குது. ஆறு விதமான பெயர் சொற்களின் அடிப்படையில் இந்த குறிப்பு வினைமுற்றும் நமக்கு வருகிறது. இதுல திணையும் பாலும் மட்டும்தான் நமக்கு தெரியும், மாறாக எந்த காலம்னே தெரியாது. அடுத்ததாக மூன்றாவது வகை ஏவல் வினைமுற்று. பேர்ல லீடு எடுக்கணும். ஏவல் அப்படின்னா ஆர்டர் போடுறது. அப்போ முன்னிலையில் ஒருவனை இல்லை ஒருத்தியை அல்லது ஏதாவது ஒன்றினை ஆணையிட்டு ஏவும் வினையையே ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏவல் வினைமுற்று எதிர்காலத்தை காட்டி வரும், ஒருமை பன்மையை உணர்த்தும்.
அப்போ எதிர்காலத்தை நோக்கி தான் வருமா? ஏன்னா ஆர்டரில் போடுறோம், இதை செய் அப்படின்னு ஆர்டர் போடுறோம். அப்போ எதிர்காலத்தை நோக்கி வரும். ஒருமையா பன்மையா அப்படின்றது தெரிஞ்சிடும். எடுத்துக்காட்டாக நீ நட, அப்போ ஒருமையா பன்மையா? நீ நட, அப்போ ஒருமை. சரிங்களா? நீங்கள் நடங்கள் அப்படின்னா நீங்கள், அப்போ பன்மை. அப்போ ஒருமை பன்மை நமக்கு தெரியுது. ஆனால் ஏவுதற் பொருட்டு ஆணையிடக்கூடிய வினைமுற்று சொற்களை நாம் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ நீர் உண்குவீர், நீவீர் வாரீர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் பன்மை. நீவீர் பன்மையில் சொல்கிறாங்க. அப்போ ஏவல் பன்மையும் இருக்குது, ஏவல் ஒருமையும் இருக்குதுங்க. ஏவல் வினைமுற்றுனா ஏவுதன் பொருளில் வரக்கூடிய வினைமுற்று சொற்கள் ஏவுதல் வினைமுற்று. ஒருமையில் வந்ததுன்னா ஏவல் ஒருமை வினைமுற்று, பன்மையில் வந்திருந்தால் ஏவல் பன்மை வினைமுற்று. அப்போ நீ நட அப்படின்னா ஏவல் ஒருமை வினைமுற்று, நீ வீர் நடப்பீர், நீ வீர் வாரீர் அப்படின்னா பன்மை. அப்போ ஏவல் பன்மை வினைமுற்று. சரிங்களா? அடுத்ததாக வியங்கோள் வினைமுற்று. இப்போ வியங்கோள் வினைமுற்று நமக்கு ரொம்பவே சுலபமான ஒன்று. திரும்ப திரும்ப நம்ம ஆவலோட இலக்கண குறிப்பில் வந்துடாதா அப்படின்னு ஏக்கத்தோட பார்க்குறது தான் அந்த வியங்கோள் வினைமுற்று. ஏன்? விகுதிகளின் அடிப்படையிலேயே இதை நம்ம சொல்லிடலாம். க, இய, இயர் என்ற விகுதிகளை பெற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரக்கூடியதை நாம் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த வியங்கோள் வினைமுற்று மூன்று இடங்களையும் ஐம்பால்களையும் உணர்த்தி வரும். அது என்ன சார் மூன்று இடங்கள்? தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதான் மூன்று இடங்கள். ஐம்பால்கள்னா நம்ம படித்த மாதிரி தான். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். அப்போ வியங்கோள் வினைமுற்று என்னாகுது? எந்த பால் அப்படின்றதையும் நமக்கு தெரிஞ்சிருது, எந்த இடம் அப்படின்றதும் தெரிஞ்சிருது. சிம்பிள் வேர்ட்ஸ், ரொம்ப கஷ்டப்பட வேணாம். கா, இய, இயர் அதில் முடிஞ்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. சந்தோஷமாக போட்டு சந்தோஷமாக வந்துடலாம். இப்போ எடுத்துக்காட்ட பாருங்க. வாழ்க, வாழிய, வாழியர், ஒளிக, கெடுக, செல்க, வருக, இல்லைங்களா? இப்போ இதில் வாழ்க, வாழிய, வாழியர் அப்படின்றதுனா வாழ்த்துதல் அப்படின்ற பொருள் வருது. வாழ்த்து சொல்கிற மாதிரி இருக்கா பாருங்க. க, இய, இயர்னு முடிஞ்சிருக்கு. அடுத்து ஒளிக, கெடுக அப்படின்றது எல்லாமே வைதல், திட்டுற மாதிரி வருது. செல்க, வருக, ஈக அப்படின்றது எல்லாமே விதித்தல், ஆர்டர் போகிற மாதிரி வருது. கிளம்புப்பா, வாப்பா அப்படின்ற மாதிரி ஆர்டர் போகிற விதித்தல் பொருளில் வருகிறது. தருக, அப்படின்றது வேண்டல் பொருளில் வருகிறது. இப்போ அவங்க சொன்ன மாதிரி க இய இயர்ல முடிச்சு வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த பொருட்களில் வந்தால் அது வியங்கோள் வினைமுற்று. அப்போ எளிமையாக முடிஞ்சு. அடுத்ததாக உடன்பாட்டு வினைமுற்று அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சார் உடன்பாட்டு வினைமுற்று? உடன்படுதலின் பொருட்டு வரக்கூடிய வினைமுற்று சொற்களை உடன்பாட்டு வினைமுற்று. அப்போ சொன்னா உடனே அதை உடன்படுவது, செய்வார், செய்கிறேன் அப்படின்றது, வாழ்வார், துறப்பார். அப்போ உடன்பட்டு கூறக்கூடிய வினைமுற்று சொற்களை நாம் உடன்பாட்டு வினைமுற்று அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? உடன்படணும். இறுதியாக எதிர்மறை வினைமுற்று, பேர்லே லீட் எடுக்கணும். அப்போ எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு சொல்றாங்க. எதிர்மறையான பொருளில் வரக்கூடிய வினைமுற்று சொற்களை எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். அது என்ன சார் எதிர்மறையான சொற்கள்? பாருங்க, செய்யார், வாழாதவர், துறவார். அப்போ எதிர்மறை பொருளில் வரக்கூடிய வினைமுற்று சொற்களை நாம் எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? எதிர்மறையா இருக்கக்கூடியது. அப்போ இந்த எதிர்மறை சொற்கள் பெரும்பாலும் எப்படி வரும்? நெடில் எழுத்துக்களை வைத்து தான் வரும். பாருங்க, செய்யார், ஆ நெடில் வந்திருக்கா? வாழாதவர், அப்ப வாழ்பவர் நெடிலே இல்லை பாருங்க, வாழ்பவர் இல் நெடில் இல்லை. ஆனா வாழாதவர் நெடில் வந்துருச்சு. அப்ப நெகட்டிவ் எதிர்மறை பொருள்ல வருது. துறவார், அப்ப நெடில் வந்துருச்சு, நெகட்டிவ். ஸோ இப்போ எதிர்மறை பொருளில் நெடில் எழுத்துக்களை பயன்படுத்தி வரக்கூடிய, அதான் நெடில் எழுத்துக்கள்னா நெடில் எழுத்துக்கள் இடையில வரணும். நீங்கள் ஏதாவது இந்த வாழாதவர் அப்படின்றதுல மொத எழுத்து வாவே நெடில் எழுத்து தானே அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. அது வேர்ச்சொல், புரியுதுங்களா? ஒரு சொல்னா அதுக்கு முதல் பகுதியாக இருக்கக்கூடியது வேர்ச்சொல் தான் இங்கே இருக்கும். அது நெடிலாக இருந்தாலும் குறிலாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. வாழ்பவர் அப்படின்னா அது பாசிட்டிவ், எதிர்மறை இல்லை, புரியுதுங்களா? அப்போ நெடில் எழுத்துக்கள் எங்கே வரும்? இடையில, சொல்லுக்கு இடையில வரும். அதாவது இடைநிலை அப்படின்னு சொல்கிறோம். பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சோம் இல்லைங்களா? அதில் இடைநிலை, இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடியது இடைநிலை. அந்த இடைநிலை நெடிலாக வந்தால் எதிர்மறை பொருளில் வரும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ எதிர்மறை வினைமுற்றுனா நடுவில் நெடில் எழுத்துக்கள் இருக்கும்பா. செய்யார் பாருங்க, ஆர் செய்யார் நெடில் வந்துருச்சு. வாழாதவர் வாழா ஆ வந்துருச்சு, நெடில் எழுத்து வந்துருச்சு. அப்போ அது எதிர்மறை. துறவார் ஆ வந்துருச்சு, நெடில் வந்துருச்சு, எதிர்மறை வினைமுற்று.
ஸோ இப்போ இந்த பதிவில் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இலக்கண குறிப்பறிதலை ரொம்ப சுலபமாக்கியிருக்கோம் இல்லைங்களா? கடந்த பதிவில் தான் நாம் பெயரெச்சம், பெயரெச்சத்தின் வகைகள் பார்த்தோம். அடுத்து வினையெச்சம், வினையெச்சத்தினுடைய வகைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததாக முற்றெச்சம், முற்றெச்சம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வினைத்தொகைனா என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவில் அதன் தொடர்ச்சியாக பண்பு தொகைனா என்ன அப்படின்றத பார்த்தோம். அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா வினைமுற்று அப்படின்றத எடுத்து வினைமுற்றினுடைய ஆறு பிரிவுகளையும் தனித்தனி அடுத்து பார்த்தாச்சு. அப்போ தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா ஆறு விஷயங்கள் நமக்கு தெரியும். என்னென்ன ஆறு விஷயங்கள்? அப்போ அதை செய்பவன் யாரு, என்ன கருவி, எந்த நிலம், என்ன செயல், எந்த காலம், செய்யப்படும் பொருள் என்ன, இது ஆறுமே வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அது தெரிநிலை வினைமுற்று. ஒருவேளை இது எதுவுமே வெளிப்படையாக தெரியல சார், காலம் வெளிப்படையாக தெரியல, ஆனால் எந்த திணை, உயர்திணையா அக்ரணியா அப்படின்றதும், எந்த பால், ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா இல்லை ஒன்றன் பாலா பலவின் பாலா அப்படின்ற திணையும் பால், இது ரெண்டு மட்டும் வெளிப்படையாக தெரிந்து காலத்தை காட்டவில்லை என்றால் அது குறிப்பு வினைமுற்று. இல்லைன்னா காலத்தை குறிப்பால் உணர்த்துதுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த குறிப்பு வினைமுற்று பெயர் சொல்லினுடைய ஆறு வகையிலும் வரும். பொருளில் வரும், இடத்துல வரும், காலத்தில் வரும், சினையில் வரும், பண்புல வரும், தொழிலில் வரும். சரிங்களா? அப்போது இந்த பெயர் சொல் ஆறு விதமான பெயர் சொல்லின் அடிப்படையில் குறிப்பு வினைமுற்று வரும். ஆனால் ரெண்டு விஷயத்தை தான் காட்டும். ஒன்று உயர்த்தனியா அக்கரணியா அப்படின்றதையும், பால் எந்த பால் அப்படின்றதையும் காட்டும். ஏவல் வினைமுற்றுனா என்ன சார் பார்த்தோம்? ஏவுதல் பொருட்டு வரக்கூடிய வினைமுற்று ஏவல் வினைமுற்று, அவ்வளவுதான். இந்த ஏவல் வினைமுற்ற ரெண்டா நம்மளால பிரிக்க முடியுது. ஏவல் வினைமுற்ற ரெண்டா நம்மளால பிரிக்க முடியுது. ஏவல் ஒருமை வினைமுற்று, ஏவல் பன்மை வினைமுற்று. நீ நட ஆர்டர் போடுற மாதிரி இருக்குல்ல, அப்ப நீ நட அப்படின்னா அது ஏவல் ஒருமை. நீ வீர் வாரீர், அப்போ நீ வீர்னா பன்மை, அப்போ அது ஏவல் பன்மை வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று நமக்கு ரொம்ப பிடிச்சது, சந்தோஷமா இருப்போம். க இய இயர் அப்படின்னு முடிஞ்சிச்சுனாலே கண்ணை மூட்டு வியங்கோள் வினைமுற்று தான் இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமா போட்டுருவோம். அடுத்ததா உடன்பாட்டு வினைமுற்று. உடன்படுதலின் பொருட்டு வரக்கூடிய வினைமுற்று சொற்களை உடன்பாட்டு வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதாவது செய்வார், வாழ்வார், துறப்பார், அப்போ அதெல்லாம் உடன்படுவது மாதிரி இருக்குது. எதிர்மறை வினைமுற்று அப்படின்னா நெடில் எழுத்துக்கள் இடைநிலையாக வந்து எதிர்மறை பொருளில் வரக்கூடிய வினைமுற்று சொற்களை எதிர்மறை வினைமுற்று அப்படின்னு சொன்னோம். செய்யார், புகழார், வாழாதார், துறவார், படிக்காதார், கல்லார் அப்படின்னு எதிர்மறை பொருளை வரக்கூடியதை எதிர்மறை வினைமுற்றுன்னு சொன்னோம்.
மீண்டுமாக அடுத்தடுத்த பதிவுகளை இந்த இலக்கண குறிப்பறிதலை இன்னும் எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி பல்வேறு விடயங்களோட நாம் பேசுவோம். நன்றி.